2025ஆம் ஆண்டின் இறுதி ஏகாதசியாக வைகுண்ட ஏகாதசி அமைந்துள்ளது. வருடத்தில் வரும் மிக முக்கியமான ஏகாதசிகளில் ஒன்றான மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி இந்த ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமைந்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் துவக்கத்தில் ஏற்கனவே ஒரு வைகுண்ட ஏகாதசி நிறைவடைந்து விட்ட நிலையில் இந்த ஆண்டின் இறுதியாகவும் மற்றொரு வைகுண்ட ஏகாதசி விரத நாள் அமைந்துள்ளது. இந்த ஏகாதசி புத்ரதா ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. மற்ற மாதங்களில் வரும் ஏகாதசிகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு முழுவதும் கண் விழிப்பு உபவாசமாக இருந்து பெருமாளின் திருநாமங்களைச் சொல்லிக் கொண்டே இருப்பதால் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் அதிகரிக்கும். அதோடு வேண்டிய வரங்களும் குடும்பத்தில் செல்வ செழிப்பும் வைகுண்ட பதவியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்தும் உபவாசம் இருந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் மிக எளிமையான முறையில் பக்தியுடன் பெருமாளை வழிபட்டால் பெருமாளின் அருள் முழுவதுமாக கிடைக்கும்.